ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், புரட்டாசியில் பணம் தரும் பெருமாள் வழிபாடு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. முதல் விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், புரட்டாசி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய நீங்கள் செய்யக்கூடிய அந்த தான தர்மம் வந்து நமக்கு வந்து ஆயிரம் மடங்காக வந்து திருப்பி கிடைக்கும். நீங்கள் வந்து பத்து ரூபாவிற்கு தானம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் நூறு ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு வருமானம் வந்து பெருகும் என்பது தான் நம்பிக்கை. புண்ணியம் சேர்க்க மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம் என்று சொல்லுவாங்க. உங்களால் இயன்ற அளவு இந்த புரட்டாசி மாதத்தில் தான தர்மங்களை செய்து புண்ணியத்தை வந்து வாங்கி கொள்ளுங்கள். அதாவது இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்திற்கு உண்டான மாதம்னு சொல்லலாம், பித்ருக்களுக்கு உண்டான மாதம், தேவர்களுக்கும் உண்டான மாதம். அப்போது இந்த மாதத்தின் மகத்துவத்தை வார்த்தையால் வந்து நம்மளால் சொல்லிவிட முடியுமா? அதாவது தெய்வ கடன், பித்ரு கடன், தேவர்கள் கடன், மனிதருக்கு வந்து இருக்கக்கூடிய இந்த மூன்று கடனில் இருந்து விடுபடணும்னு சொன்னால் புரட்டாசி மாதம் இறை வழிபாடு செய்கிறது தான், தான தர்மம் செய்கிறது தான் ஒரே ஒரு வழி. முதல்ல வந்து இந்த மாதத்தில் முன்னோர் வழிபாடு செய்கிறது சிறப்பு, தான தர்ம காரியங்கள் செய்வது சிறப்பு, பெருமாள் வழிபாடு செய்வதும் சிறப்பு. மூன்று விஷயங்களையும் வந்து மனதில் வச்சுக்கொள்ளுங்கள். இப்போது பெருமாளை வந்து வசியம் செய்து பொருளாதாரத்தில் எப்படி வந்து முன்னேறலாம் என்ற பரிகாரத்தை நாம் பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் வந்து பூஜை அறையிலையும் பெருமாளையும் திருவுருவ படம் வந்து இருக்கும் இல்லையா? அதாவது வெங்கடாஜலபதியை வந்து தினம்தோறும் நான் சொல்லக்கூடிய முறைப்படி வழிபாடு செய்தீங்கன்னாலே போதும். எப்படி வந்து வழிபடுவது? பெருமாளுக்கு தினமும் துளசி இலைகளை சாற்றுங்கள். சின்ன வெள்ளி கிண்ணத்துல வந்து கொஞ்சமாக வந்து டைமண்ட் கற்கண்டுகளை வந்து போட்டு நெய்வேத்தியம் செய்யுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா வெள்ளி கிண்ணம் இல்லைன்னு சொன்னால் சாதாரண தட்டிலையும் பெருமாளுக்கு வந்து டைமண்ட் கற்கண்டுகளை வைக்கலாம். பச்சை தீர்த்தத்தில் வந்து கொஞ்சம் பச்சை கைப்புறம் இரண்டு துளசி இலை போட்டு பெருமாள் முன்பு வைக்கணும். கொஞ்சமாக சின்ன கிண்ணத்தில் வந்து பச்சை கைப்புறம் போட்டு பன்னீர் ஊற்றி கலந்து அந்த கலவையை வந்து எடுத்து பெருமாள் தாடையில் வந்து தடவி விடணும். அதாவது உதட்டுக்கு கீழே உள்ள பகுதி தாடை என்று சொல்லுவார்கள் அல்லவா? அதாவது திருப்பதி பெருமாளுக்கும் அந்த இடத்துல வெள்ளி நிறத்துல பச்சை கைப்புறம் வைத்திருப்பார்கள். கட்டாயம் பெருமாளுக்கு இந்த மாதம் யாரெல்லாம் பச்சை கைப்புறத்தை வந்து சூட்டி விடுறீர்களோ அவர்கள் வீட்டில் எல்லா பண கஷ்டமும் என்பதை வந்து தங்காது. இந்த புரட்டாசி மாதத்துல நீங்கள் இதை வந்து உங்களுடைய வீட்டில் சோதித்து கூட பார்க்கலாம். இறுதியாக தீப தூப ஆராதனையை வந்து காண்பிச்சு பெருமாளை வந்து சரணாகதியோடு வந்து வழிபாடு செய்யுங்கள்.
அதாவது.
அதாவது ஆயுசுக்கும் பணத்திற்காக வந்து யாரிடமும் கையேந்த வேண்டிய சூழ்நிலை வந்து உங்களுக்கு வராது. அதை பெருமாள் வந்து பார்த்து கொள்வார் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.